வான்காந்தத்துக்கும் ஜீவகாந்தத்துக்கும் வேறுபாடு இல்லை. இது ஒரு சுவிட்ச் போர்டு தனியா இருக்குதே தவிர வழியில வித்தியாசம் இல்லை. அதனால எப்படி ஒரு ரேடியோவோ அல்லது மற்ற இதுவோ ஒரு இடத்துல இருந்து ஒலியாக இருந்து அது அலையாக மாற்றப்பட்டு அதே அலை மறுபடியும் ஒலியாக மாறுகிறதோ அதே போலதான் மனிதன் இருக்கக்கூடிய எண்ணங்கள் இந்த வான்காந்தத்துல அலையாக பாய்ந்து எந்த இடத்துல அதே மூளை வேலை செய்யக்கூடிய கருவி இருக்கிறதோ அந்த இடத்துல எண்ணமாக மாறும். ஆகவே ஒவ்வொரு மனிதனுக்கும் உலகத்தை மாற்றி அமைக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை இருக்கிறது. அந்த வல்லமை இதுவரையில சிதறி போயிருக்கிறது அவனுடைய செயலாலேயே. ஏன்னா ஆதியிலிருந்து மனிதன் உண்மையான ஞானியாக இருக்க முடியாத. சிறு பொழுதில இருந்து ஏற்பட்ட எண்ணங்கள் அவைகளெல்லாம் உண்டு. பல ஜென்மங்கள்ல, அதாவது தொடர்ந்து வந்த கருவமைப்பில் வந்த தொடர்பாக உள்ள அந்த பதிவுகள் வெவ்வேறாக இருக்குது. அதிலிருந்து ஒரே மனிதன் அந்த அளவுக்கு ஒன்றுபட்ட மனத்தோட, கருணையோட, இறைநிலையோட பற்றற்ற நிலையில செய்ய முடியாது. செய்தா கட்டாயம் உலகத்தை ஒரு நிமிஷத்துல மாத்தலாம். அதற்காக பலர் கூடி அடிக்கடி நினைந்து நினைந்து உலகம் இவ்வாறு இருக்க வேண்டும், இதுதான் சரி, இன்ன இன்னது தவிர்க்க வேண்டும் என்று எண்ணினால் அந்த எண்ணங்களுடைய அலை பரவ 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 அதிகமாக ஆக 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 தானாகவே அதுவே உலகத்தை மாற்றி அமைக்கும். அந்த நிலையில இப்ப நீங்க உட்கார்ந்து தினந்தோறும் நான் அதே நிலையில இருந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் இந்த எண்ண அலைகளை வீசிக்கொண்டிருப்பதற்காக டைம் வச்சுக்கிட்டேன். நீங்க ஒன்னும் செய்ய வேண்டாம். காலையில் எழுந்திருக்கிற போதே மனதை உலக அளவில் விரித்து வாழ்க வையகம் வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் வாழ்க வளமுடன், வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் என்று அந்த மனதை விரித்த நிலையிலே எங்குமே இறைவன் இருப்பு நிலையாக எங்குமே நிறைந்திருக்கிறான். அந்த இறை நிலையில காந்தம் என்ற அலை நிரம்பி இருக்கிறது. அந்த அலையிலே என்னுடைய எண்ணம் போய் சேர்கிறது. இந்த அலை புக முடியாத இடமும் இல்லை. அந்த நிலையிலே உலகம் முழுக்கும் உலக மக்கள் எண்ணங்கள் எல்லாவற்றிலும் புகுந்து இது வேலை செய்யும். ஆனாலும் நண்பர்களே, இன்றைக்கு ஒரு நல்லதே விரும்புறோம். அது அவ்வளவும் நல்லதாக இருந்தாலும் நடக்கக்கூடியதாக இருந்தாலும் நடந்துவிட முடியுமா என்றால் அங்கே ஒரு தடை இருக்கிறது. இதுவரையில நினைந்த நினைவினாலே குழப்பப்பட்ட பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஆற்றல் அவைகளெல்லாம் அது நிகழ்ச்சிக்கு வரணும் அல்லது கேன்சல் பண்ணணும். அதாவது அறிவினால இது தவறு, இனிமே அதை செய்யக்கூடாது, இன்னதுல இருந்து வந்தது அதை அழிக்கணும் என்று மனித உள்ளம் அதை கேன்சல் பண்ணணும், ரத்து பண்ணணும். அதுக்கு மேலாக மேற்பதிவு இப்படிதான் நடக்கணும்ன்றது வரணும். அந்த மாதிரி இல்லாம பல உயிர்களிடத்துல பல மக்களிடத்துல ஏதோ ஒரு மாயையினால இது யுத்தம் வேண்டும், அப்படிதான் ஆகணும் என்றது இருக்கு. அதை மாற்றி அமைக்கிற அளவுக்கு இந்த அலை பரவிடும். சில நாட்கள் ஆனாலும் சில ஆண்டுகளானாலும் சரி, 2-3 தலைமுறைகளானாலும் கூட சரி, உலகம் கட்டாயம் ஆனால பயனடையும். படிப்படியாக மனித குலம் இந்த விலங்கின செய்கைகளில் இருந்து மாறி உலகம் வர வேணுமானால் இது ஒரு ஆரம்ப கட்டமாகவே வச்சுக் கொள்ளுங்கள். ஆனாலும் ஒவ்வொரு எண்ணத்துக்கும் உலகம் தழைக்க வேண்டும், உலக அமைதி ஏற்பட வேண்டும் என்ற எண்ணத்துக்கு வலு இருக்கிறது, விளைவு இருக்கிறது என்றால் எந்த இடத்துல இறைநிலையும் அலையும் உண்டோ அதை எவ்வாறு நீங்க இயக்கிறீங்களோ அதனுடைய விளைவு கட்டாயம் வந்துதான் ஆகும். எந்த செயலையும் ஒரு விளைவு இருக்கிறது. அதனால அந்த செயலின் நோக்கம் திறமைக்கு தக்கவாறு விளைவு வந்தே ஆகும். ஆகையினால நாம் உடலை பாதுகாத்துக் கொள்ள, தேவைகளை முடித்துக் கொள்ள, குடும்ப கடமை செய்வதற்கு, சமுதாய கடமை செய்வதற்கு பல தொழில்களை ஏற்றிருக்கோம். அது அவசியம். அதை எப்பொழுதுமே புறக்கணிக்க முடியாது. அது குறைவு என்று சொல்லவும் முடியாது. மனித வாழும் வரையில உயிரும் உடலும் வைத்துக் கொண்டு வாழும் வரையில பொருள் மக்கள் பற்று அவசியம் வேணும். அளவு முறைதான் தேவை, அறம்தான் தேவை, வேற ஒண்ணும் இல்லை. அதை வள்ளுவர் அறுதியிட்டு கூறிவிட்டார். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சம், இந்த நான்கும் போனா போதும். எவ்வளவோ தத்துவங்கள் இந்த நாலே வார்த்தையில அடங்கி இருக்குது பாருங்க.